ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rishabh pant வந்து இன்னும் வந்து திருந்தலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். திருந்தலை அப்படின்னாலுமே அதில் வந்து இந்தியாவுக்கு ஓரளவுக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதாவது வந்து மற்ற பேட்டர்ஸ்லாம் வந்து ரன் அடிக்க திணறிட்டு இருக்கிறப்ப அசால்ட்டாக உள்ளே வந்து மனுஷன் ஒரு டி டுவெண்ட்டி கேம் மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஆடிட்டு போயிட்டாரு. கடந்த கேம்லேயே வந்து இந்தியா வந்து ட்ரா பண்ணாததுக்கு முக்கியமான காரணம் வந்து rishabh pant தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, rishabh pant வந்து கடைசி நேரத்தில் jaiswal கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணி பொறுமையாக வந்து ஆடாமல் அவசரப்பட்டு அடிக்க ட்ரை பண்ணி ஒரு பெரிய ஷாட்டுக்கு வந்து போனார். அப்போ வந்து ஃபீல்டர்ஸ் எல்லாமே லாங்கில் நிற்கிறாங்க அப்படிங்கிறதும் பண்ட்டுக்கு வந்து நல்லா தெரியும். அப்போ வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி rishabh pant வந்து அவுட் ஆனார். அந்த பார்ட்னர்ஷிப் வந்து எப்போ உடஞ்சுதோ அதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீமில் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் விழ ஆரம்பிச்சுது. நம்ம வந்து ட்ராவில் முடிக்க வேண்டிய ஒரு கேமை நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகாமல் நம்ம வந்து தோல்வியை வந்து சந்தித்தோம். அது வந்து நம்ம டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் போக முடியாமல் பெரிய ஒரு பிரச்சனையாக இந்திய அணிக்கு வந்து மாறுச்சு. அப்படிப்பட்ட சூழலில் இப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா rishabh pant வந்து வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பத்தஞ்சு ஆல் அவுட்டு, அடுத்த அந்த ஆஸ்திரேலியாவை நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கே வந்து நம்ம வந்து ஆல் அவுட் பண்ணோம். ஒரு நாலு ரன்கள் நம்ம வந்து லீடில் தான் வந்திருக்கோம். ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக விக்கெட்ஸ் வந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுலேயும் வந்து நம்ம jaiswal மட்டும் இருபத்தி ரெண்டு ரன்னு, ராகுல் பதிமூணு ரன்னு, கில்லு பதிமூணு ரன்னு, virat kohli ஆறு ரன்னு. virat kohli தான் வந்து ஒர்ஸ்டான ஒரு பர்ஃபார்மர்னு கூட வந்து சொல்லலாங்க. ஏன்னா அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் இது வரைக்கும் virat kohli வந்து கிட்டத்தட்ட வந்து பத்து இன்னிங்ஸில் வந்து ஆடி இருக்காரு. அந்த பத்து இன்னிங்ஸில் எட்டு முறை ஒரே மாதிரி தான் வந்து அவுட் ஆயிருக்காரு. அதுவும் வந்து அந்த போலந்து ஓவரில் வந்து தொடர்ந்து வந்து virat kohli வந்து சொதப்புறாரு. கரெக்டாக ஸ்மித்தை வந்து ஸ்லிப்பில் நிற்க வச்சிடுறாங்க. போலந்து வந்து பால் போடுறாரு. கவர் டிரைவ் அடிக்கிற மாதிரி ஒரு நாலாவது ஸ்டெம்ப் அஞ்சாவது ஸ்டெம்ப் கிட்ட கரெக்டாக பால் போடுறாரு. அந்த பாலை virat kohli அடிக்க ட்ரை பண்ணுவார். அது பேட்டில் பட்டு எட்ஜ் ஆகும். ஸ்மித் வந்து கேட்ச் பிடிப்பார். இதே தான் தொடர் கதையாக வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த கேம்லையுமே virat kohli பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ணாரு. அதுக்கப்புறம் அவுட் ஆன பிறகு வந்து கத்துறாரு. அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு தான். தேவையில்லாமல் அந்த பாலை வந்து டச் பண்ணாமல் வந்து இருந்திருக்கலாம். பட் வந்து தொடர்ந்து வந்து சொதப்பல். அப்போ வந்து இந்திய அணியில அந்த முதல் நாலு விக்கெட் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே இயர்லியாகவே வந்து போயிருச்சு. எழுபத்தி எட்டு ரன் இருக்கிறப்பவே நாலு விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் rishabh pant உள்ளே வந்தார். அவர் ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டார். முப்பத்தி மூணு பந்தில் அறுபத்தி ஒரு ரன், ஆறு ஃபோர் நாலு சிக்ஸ்னு பறக்க விட்டுருக்காரு. ஒரு டி டுவெண்ட்டி கேம் மாதிரி வந்து ஆடி இருக்காரு. கடந்த கேம்லேயே கவாஸ்கர் வந்து இந்த மாதிரி அதிரடியெல்லாம் ஆடக்கூடாதுன்னு வந்து திட்டினாரு. ஆனால் அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கேமில் வந்து rishabh pant வந்து அதிரடியாக தான் வந்து ஆடி இருக்காரு. பட் என்ன அப்படின்னா நல்லா ஆடிட்டு போயிட்டார். ஒரு ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டுட்டார். அது வந்து இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து மாறிடுச்சு. அதுலேயும் STARC ஓவரில் பேக் டு பேக் சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. போன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா ஒட்டுமொத்தமாகவே ரெண்டு சிக்ஸ் தான் அடிச்சாங்க. பட் இந்த கேமில் rishabh pant மட்டும் பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருக்காரு. வேற லெவல் ஒரு பர்ஃபார்மன்ஸை rishabh pant வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுலேயும் வந்து STARC ஓவரில் வந்து பேக் டு பேக் வந்து சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டது அப்படிங்கிறது ஒரு பழிக்கு பழி வாங்கின சம்பவம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம STARC ஓவரில் rishabh pant பயங்கரமாக அடி வாங்கினார். கையில் வந்து அடி வாங்கினாரு, தலையில் வந்து அடி வாங்கினாரு. தொடர்ந்து இந்த மாதிரி அடி வாங்கிட்டே இருந்தார். இப்போ அதுக்கெல்லாம் வந்து சேர்த்து வச்சு பதிலடி கொடுக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா நாலு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டு நூற்றி எண்பத்தி நாலு புள்ளி எண்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து ஆடி rishabh pant பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து அசத்திட்டு போயிட்டாரு. நன்றி.